25 வருஷம் இருக்கும். இது பிரதேச சபைக்கு சொந்தமான 45 பரப்பு காணி.
நிறைய இதுகள் இல்லாமல் இங்கே இதில் மாதுளைகள், மாமரங்கள் நிறைய ஒரு பிரியோசனம் வந்து எக்கச்சக்கமாக எடுத்திருக்கணும்னு சொல்லலாம். நிறைய மாடுகள் நின்று மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. இது முழுக்களுமே வந்து வாழை தோட்டம் தான் பாருங்க. வணக்கம். ஹலோ, நான் உண்ட குட்டியை தூக்க வரையில போகிறோம். இதில் ஏதோ வச்சு கும்பிட்டுருக்கணும், என்னன்னு தெரியல. ஒரு குட்டி இது மாதிரி போட்டிருக்கணும். நான் உண்ட குட்டியை தூக்க வரையில, நீ குழம்பாத. துண்டாக்கி கொண்டு விடுவாங்க, வெட்டி என்னாலும் எடுத்து கொண்டு போடுவாங்க. இது காண கிடைக்காது பாருங்களேன். நீங்கள் எல்லாம் கிளறி கம்பி பார்த்து கிடக்கு. எனக்கு என்ன டவுட்டாக கிடக்கு. வீட்டுக்கு என்ன இருக்கும்? இரவு வரை இருட்டுப்பட்டு போச்சு. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி கண்ணு நிற்கிறோம் என்றால் யாழ்ப்பாணம் பண்டத்திருப்பில் நிற்கிறோம். குறிப்பாக பார்த்தோம்னா நாங்கள் பண்டத்தரிப்பு சந்தியிலேருந்து மாதலுக்கு போகிற வீதியில் வந்து பண்டத்தரிப்பு வைத்தியசாலை வந்து ஒழுங்கை என்று திரும்பும். அதாவது வந்து நாங்கள் விளக்கை பக்கத்தில் திரும்பும். அதாவது அப்படி நாங்கள் நேராக வந்தோம் என்றால் வைத்தியசாலையை கடந்து அப்படியே நேராக வந்தோம் என்றால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 பரப்பு காணி வந்து இராணுவத்தால் இன்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்குது. அதை தான் நாங்கள் போகிறோம். அதாவது வந்து பண்டத்தரிப்பு காடாப்புலம்னு சொல்லினோம். அதை தான் நாங்கள் இன்றைக்கு உள்ளே போய் பார்க்க போகிறோம். என்ன மாதிரி இருக்குது அதில் காட்டிக்கொள்ள போகிறோம். என்ன மாதிரி இதை கேள்விப்படைக்க வந்து விசாரிக்க சொல்லினோம். இதில் வந்து மக்களுக்குரிய காணிகள் இல்லை, இது எல்லாமே பிரதேசபைக்குரிய காணிகள் அப்படி சொல்லி நான் நிறைய பேர் ஒரு விதமான தகவல் வந்து கிடைச்சிருக்குது. நீங்கள் வந்து யாரும் தெரிஞ்சால் அதை சொல்லிக்கொள்ளுங்க. அப்படி இது வந்து உண்மையாகவே பிரதேசபைக்குரிய காணிகளா இல்லாட்டி மக்களுக்குரிய காணிகள் உள்ள இருக்கா என்றதை நீங்கள் என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் உள்ள போகிறோம், உள்ள போய் என்ன மாதிரி இருக்குது அதில் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். தற்சமயம் என்ன நிலைமையில இருக்குது அதில் காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரி அடுத்தடுத்த காணிகள் எங்கே முடிவு சந்தர்ப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியல. அப்படின்னு இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பாருங்க, லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா இதே மாதிரி காணொலி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ காணிக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
அது தான்.
அப்ப ஐயா இந்த இடத்துக்கு என்ன பேர்?
அதுக்கு சூழானை.
என்ன அப்ப இது வேற ஒரு பேர் சொல்லிச்சு மட்டாக்கள்.
என்ன இது?
என்ன என்னதானே காடாப்புலம்.
காடாப்புலம். சூழானை அந்த அதான் இது.
இந்த இடத்துல எவ்வளவு காலம் இந்த ராணுவம் இருந்திருக்கணும்?
இந்த ராணுவம் வந்து நான் அறிஞ்ச வகையில் ப்ரோக்ராம் வந்தேன்னு 25 வருஷம் இருக்கும். நான் இங்கே இல்லை, நான் முழங்கால் போட்டேன்.
25.
சின்ன இதுக்கு இது பிரதேச சபைக்கு சொந்தமான 45 பரப்பு காணி.
மக்கள்ட காணி இல்லை,
இது பிரதேச சபைக்குரியது.
அதுக்குரிய காணி. அப்ப இனி இந்த காணி என்ன செய்ய போயின இந்த இடங்கள்ல?
அது பிரதேச வந்து இப்போ ஏண்ட பண்ணோம்னா அவை அறிவிச்சிருப்பாங்க. அதை வந்து விட்ட நடவடிக்கைகளுக்காக அவைக்கு நீங்கள் விளம்பரத்தை போட்டு பிரதேசம் வந்து பொறுப்பெடுக்கணும். அவங்க வந்து அன்றைக்கே சொல்லி போட்டாங்க. நான் இது கேட்கி
இனி அவங்க வந்ததுக்குள்ள என்ன மக்கள் இருக்கிற மாதிரியா என்ன?
இல்லை இல்லை, இது அவங்க ரெண்டு பேரும் இப்போ முத்தி இருக்க சும்மா மாடு அடிக்கிறது. நாங்கள் இதுக்கு பொலிபோல் விளையாடின இடம் இது. நாங்கள் முதல் ஆரம்பத்தில் பொலிபோல் விளையாடின இடம் இது.
இப்ப இது இனி பிரதேச சபை
பிரதேச அது டெவலப் செய்யும்.
அது தேவையானது கட்டடங்கள் காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
ஓ, அதை தங்களை உற்பத்தி ஏதாவது தங்களை இது சார்ந்த விஷயங்கள் மாடு அடிக்க விட மாட்டோம், மற்ற எல்லாம் செய்ய விடுவோம்.
இப்போ சில நேரத்துக்கு முன்னுக்கெல்லாம் வயல் வச்சுக்கணும் இல்லையா? வயலுக்கு எதுவும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குமா உள்ள நிலங்கள்?
என்ன?
இப்போ முன்னுக்கு வெங்காய தோட்டம் எல்லாம் வச்சுக்கணும் இல்லை?
இல்லை இல்லை, அதுக்கு போகிற பயிர்கள் தான் இருக்குது.
ஆ okay okay.
அது தேவையில்லை. அது அவைக்கு தேவையானது. அவைக்கு காணி பிரதேச சபைக்கு காணி பெருசாக இல்லை எங்கள் ஏரியாவில்.
Ah okay okay
அப்போ அதை இப்போ இதுக்கே வடிவ திண்ணையை உற்பத்தி செய்து ஒரு வருமானத்தை ஈட்டக்கூடியதாக இருக்கும் பிரதேச சபைக்கு.
okay okay. இப்போ இதில் மக்கள் வந்து பொறுப்பேற்கக்கூடிய காணிகள் ஒன்றும் இல்லையானே?
இல்லை இல்லை இல்லை.
ஓகே ஓகே ஓகே, நன்றி.
சரி.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த நுழைவாயிலாக நிற்கிறோம். இப்போ உள்ளே போய் சுற்றி காட்டிக்கொள்ள போகிறேன். என்ன மாதிரி இருக்குன்றதை சுற்றி காட்டிக்கொள்ள போகிறேன். பாருங்க, உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பூங்கன்றுகள் எல்லாமே வச்சிருக்கணும். பாருங்க, நல்ல ஒரு நீட்டாக தான் பாதுகாத்து வச்சிருக்கணும். இங்கே வாழை தோட்டங்கள் எல்லாமே இருக்குது. நாங்கள் இந்த வழக்கை பக்கம் இந்த ஒரு ஒழுங்கி கொண்டு போகுது, இதுக்கால போய் உங்களுக்கு அப்படியே சுற்றி கொண்டு வரேன் என்ன மாதிரி. இங்கே முழுக்கவே வந்து வாழை தோட்டங்கள் வச்சுக்கணும். பாருங்க, நிறைய இதுகள் இருக்குது. அப்படியே லைனுக்கு ரெண்டு கரையும் அந்த பூங்கன்றுகள் வச்சு எல்லாம் வெட்டி நீட்டாக பராமரிச்சிக்கணும். நிறைய இதுகள் எல்லாமே இங்கே. இதில் மாதுளைகள், மாமரங்கள் நிறைய ஒரு பிரியோசனம் வந்து எக்கச்சக்கமாக எடுத்துருக்கணும்னு சொல்லலாம். இவங்க நிறைய மாமரங்கள் எல்லாம் அப்படியே பெரிய பெரிய மரங்கள் நிறைய இருக்குது. நீங்கள் பக்கம் எல்லாம் வாழை மரங்கள் எல்லாம் அப்படியே லைனுக்கு இருக்குது பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 45 பரப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லி நம்ம இதில் தோடை இருக்குது. இது வந்து நிறைய இதுகள் வந்து இருக்குது. இதுக்கே வந்து ஏதோ இடிச்சு ஏதோ எடுத்துருக்கணும்னு நிற்கிறேன். ஏதோ ஒன்று இடிபட்டிருக்கு பாருங்களேன். நீங்களும் காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக வந்து வாழை தோட்டம். இதில் வந்து ஏதோ இடிச்சு எடுத்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடணும். மிச்சம் வந்து கல்லுகளை வந்து விட்டுட்டு போயிடணும். இது ஃபுல்லாக பாருங்க, முழுக்களுமே வந்து வாழை தோட்டம் பாருங்களேன். இதுக்கு நாங்கள் காட்ட போனோம்னா முழுக்க இங்கே வாழைகள் எல்லாம் ஃபுல்லாக போட்டிருக்குது. ஃபுல்லாக வந்து நிறைய வாழைகள் இருக்க. மாடு கொண்டு வந்து காட்டிட்டோம்னா நிறைய மாடுகள் நின்று மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. இது முழுக்களுமே வந்து வாழை தோட்டம் தான் பாருங்க. எவ்வளோ வாழை மரங்கள் இருக்குண்டு. இது பிரேச வேண்ட கட்டுறம்ன்றாலே இப்போ மக்கள் பொறுப்பாக எடுக்கக்கூடிய மாதிரி என்று இது இருக்கான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஒரு பெரிய லெவலில் தோட்டம். ஆனால் இப்போ சில வாழையில பார்த்தா இப்போதான் எல்லாம் குட்டிகள் போட்டு நான் கிட்ட தான் வச்சேன் நிற்கிறேன். இப்போ இப்போ தோட்டம் வந்து உருவாக்கி வைக்கிறோமா, அப்படியே இப்போ ஏற்கனவே முதல்ல இருந்து அழிச்சிட்டு புதுசாக இன்னொன்று உருவாக்கிக்கணுமா தெரியல. இங்கே பாருங்களேன், முழுக்க இப்போ வாழைகள் வந்து இப்போ வச்ச வாழைகளாக தான் தெரியுது. அநேகமாக இதுக்கு ஃபுல்லாக முழுக்க வந்து வாழை தோட்டமாக தான் இருக்குது பாருங்களேன். அப்படி இங்கே இதுலக்கேயும் போனோம்னா இதுலக்கேயும் ஃபுல்லாக வந்து வாழை தோட்டம். நம்பி இதுக்கு உள்ளே நடந்து போதான் கொஞ்சம் பயமாக இருக்கும். இந்த சுண்டங்கத்திரிக்காய் மரம் அதுகள் எல்லாம் நிற்கிது பாருங்க. கிடைக்க கிடைக்க இது வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நாய் ஒன்று குட்டி போட்டிருக்கு. வணக்கம், ஹலோ. நான் உண்ட குட்டியை தூக்க வரல போகிறோம். இல்லை ஏதோ வச்சு கும்பிட்டுருக்கணும், என்னன்னு தெரியல. ஒரு குட்டி இது மாதிரி போட்டிருக்கணும். நான் உண்ட குட்டியை தூக்க வரையில, நீ குழம்பாத. குட்டியை தூக்க வர்ற நினைச்சது வந்து இந்த குலைக்க வருது. சரி, நீ குழம்பாத குழம்பாத, வரட்டே பாய். அப்படி நாங்கள் எங்களை பார்த்து கொண்டு போவோம் பாருங்க.
அந்த கொட்டில்கள் இருந்த கொட்டில்கள் எல்லாமே பேத்துட்டு போடணும். இங்கே இந்த ரயில் தண்டவாளம் கிடக்கு. நல்லா அந்த இரும்பு கார் விரையில நான் நினைக்கிறேன் இந்த காணொலிகளை பார்த்துட்டு அநேகமாக நிறைய பேர் காணொலிகள் போடுவீங்க. காணொலியை பார்த்துட்டு அடுத்த கொஞ்சம் 2 நாளில் வந்து பார்த்தா இந்த பெரிய தண்டவாளம் இப்படி துண்டாக்கி கொண்டு போடுவாங்க. வெட்டி என்னாலும் எடுத்து கொண்டு போடுவாங்க. இது காண கிடைக்காது பாருங்களேன். நீங்கள் வேணுமென்னா இருந்து அப்படி ஒரு சம்பவம் தான் நடக்கும். டொய்லெட் அதில் எல்லாமே உடைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இதெல்லாம் போட்டு எரிச்சு தண்டி போட்டு ஒன்றும் விடாமல் இந்த கட்டடங்கள் இருந்த கட்டடங்கள் எல்லாம் இருந்த கட்டடங்கள் எல்லாமே உடைச்சு முழுக்க கட்டிட்டு தான் போயிட்டு நம்ம பாருங்கள். ஓகே, இப்படி வந்து நிறைய இடங்களை வந்து விட்டு விட்டுட்டு போயிட்டு நம்ம என்றால் பிரியோசனமாக இருக்குது. மேலே வந்து இந்த மக்கள் பிரதேசங்களை வந்து விட்டு விட்டு போய்க்க அவைக்கு இன்னும் பிரியோசனமாக இருக்குது மக்களுக்கு. இதில் அந்த ட்ரைனிங் நடந்த ஹோல் நினைக்கிறேன். பெரிய ஒரு ஹோல் ஒன்று இருந்திருக்கு. அதில் எல்லாமே வந்து உடைச்சி எடுத்துட்டு அவையை உடைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் கிளறி கம்பி பார்த்து கிடக்கு. எனக்கு என்ன டவுட்டாக கிடக்கு, யார் கிளறி கம்பி பார்த்தாங்களோ தெரியல. ஒரு கணக்கான ஒரு ஏரியா தான் பாருங்க. இங்கே இதில் எல்லாம் கம்பிகள் உடைக்க தொடங்கிட்டாங்க தான் நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாம் கிளறப்பட்டு கிடக்கு பாருங்களேன். மற்ற அப்படி இருக்க போனோம்னா இது வேண்ட கரண்ட் லைன் எல்லாம் இருக்குது. மீட்டர் பாக்ஸ் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இங்கே கரண்ட் லைன் வருது. மீட்டர் ஓடிக்கொண்டிருக்குதோ. சரி, எல்லாம் நிப்பாட்டு தானே கிடக்குது. அரை குறையாக கிடக்குது. அதுக்கு எங்கேயும் தொட்டா அடிக்குதோ என்னவோ தெரியா. அநேகமாக கட் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மெயின் லைன் எனக்கு வடிவாக தெரியல. வந்து வந்து அவசரப்பட்டு இதையும் தொட்டுக்கிட்டு விட்டுறாதீங்க. உள்ளே போனோம்னால் ஓகே, கொஞ்சம் நாளாக நுழம்பு நிற்கும், அது மட்டும் தெரியும். இங்கே பாருங்களேன், இங்கே அப்படியே சும்மா காட்டுறேன். ஆமிக்கார எல்லாரும் வந்து பாய்க்கூடிய மாதிரி செட்டப். ஆனால் எல்லாம் கிண்டி எடுத்துகிட்டு தான் விட்டுட்டு போயிருக்கிறேன். சிலது இங்கே வேறு பைப் லைன் கூட எடுத்துட்டு நம்ம வெட்டி இங்கே நாலு பக்கம் பார்ப்போம். அப்படியே ஃபுல்லாக போன பைப்புகள் முழுக்க வெட்டி எடுத்துட்டு நம்ம இங்கால. ஓகே, இப்படி வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை பெருசாக இல்லை, சுற்றி பார்க்குற அளவுக்கு பெருசாக அவ்வளோத்துக்கு வந்து இல்லை, நார்மலாக ஒரு இதுதான். நீங்கள் யாரும் இதே மாதிரி வேறு எங்கேயும் காணிகள் விடுவிச்சிருந்தால் நீங்கள் சொல்லிக்கொள்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இப்போ ஒரு காணொலி படுத்தி போகணும். காணொலி என்ன விடுவிச்சிருந்தா இப்போ மக்கள்கிட்ட காணிகள் நிறைய வந்து விடுவிச்சிருந்தா வந்து தெரிஞ்சிருந்தால் அந்த மக்கள் வந்து அந்த காணிகளுக்கு வேறு ஒன்று சில காணொலியை பார்த்துட்டு வருவீங்க. சில பேர் வந்து தெரிஞ்சு வருவீங்க. சில பேர் அந்த காணொலிகளை பார்த்துட்டு புலம்பெயர் தேசங்கள் இருப்பினும் அவையெல்லாம் பார்த்துட்டு வருவீனம். இதில் இந்த தகர இது ஃபிட்டிங் போட்டிருக்கு, அதெல்லாம் நாளை தோடி எடுத்து போடுவாங்க. அப்படி இப்போ பார்த்துட்டு சில பேர் வருவீங்க புலம்பெயர் தேசத்துலேருந்து. அப்போ அப்படி காணொலிப்படுத்தி போகணும்னாலும் நீங்கள் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும் பாருங்களேன். ஆனால் அந்த இருக்கைக்கு அந்த இடத்தை வந்து நல்ல ஒரு மெயின்டைன் பண்ணியிருக்கணும். பிறகுதான் எல்லாம் உடைச்செடுத்து போட்டு போயிருக்கணும். இருக்கைக்கு வந்து அந்த இடத்த வந்து நல்ல வடிவாக பார்த்து மெயின்டைன் பண்ணி கொண்டு தான் இருந்திருக்கணும்.
அரச மரம் கிட்டடியில் வச்சிருக்கணும் போல. அதுக்கு கீழே இதை கட்டி இருந்தீங்க நம்ம அந்த என்ன கோயில் மேலே கட்டி இருந்தீங்க போல எல்லாம் கொத்தி எடுத்துட்டு நம்ம பாருங்களேன். ஒன்றுமே இல்லை, எல்லாம் அடிச்சு அழிச்சு போட்டு போயிட்டுனா. இங்கே பாருங்க, அவை அப்படியே பார்த்துட்டு போவோம். ஊர்க்காரர் தான் மாடுகள் கட்டியிருக்கணும். அது வந்து இப்போ கட்டப்பட்ட மாடுகள் தான். நல்ல ரெண்டு கரை நல்ல ஒரு நீட்டாக நல்ல இதாக தான் இருக்குது. போக போய் நீ இது பராமரிப்பு இல்லாமல் போனிச்சென்றால் இதெல்லாம் பழுதாக போயிருமென்னு சொல்லலாம். இது நிலைமையில இருக்குமென்று சொல்ல இயலாது. அது போக போக தான் அந்த நிலைமைகள் தெரியும். பாருங்க எப்படி நாங்கள் இப்போ நாங்கள் போய்க்கு இதுக்கு மாடு இல்லை, இப்போ மாடு வந்துடுது. இந்த இருக்கா பின்னால் இருக்கா போயிட்டு இருக்கா வருவோம். அதுக்கு திரும்பிட்டு நாங்கள் டேக்க அங்கே பக்கம் இதை கொஞ்சம் இடம் இருக்குது. அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே காணொலி என்ற சொல்லலாம். சின்ன குட்டி காணொலியாக இருக்கும். பாருங்களேன், நாங்கள் அதில் கேட்டுக்கொண்ட தகவல் எடுத்து இது வந்து மக்களோட காணியில் பிரதேசக்குரிய காணி அப்படியான தகவல் கிடைச்சிருந்தது. இதுக்கு என்னது வித்தியாசமாக போகுது? கிணறா? குட்டி பார்க் மாதிரி வச்சிருந்துக்கணுமா? இந்த குட்டி தண்ணி தடாகம் மாதிரி வச்சிருந்தது, இலச்சனைகள் எல்லாம் வச்சிருந்துக்கணும். எல்லாமே உடைச்சி எடுத்துட்டோம். ரெஸ்டாரண்ட் அப்படி எதுவும் வச்சிருந்துச்சு நம்ம தெரியல. முழுக்கிழமை வந்து உடைச்சி எடுத்துட்டோம். பாருங்களேன், இங்காலே முழுக்க வாழை தோட்டம் தான், சகலதும் வாழை தோட்டம் தான். இங்காலெல்லாம் பூரா பாதை வச்சிருந்தீங்கன்னா அதால் வாரம் அந்த பாதையால் வேற அதால் போய்க்க பார்க்க நல்லா இருக்கும். பாருங்களேன், உங்களுக்கு அதில் போய் காட்டிக்கொள்கிறேன். இதில் எல்லாம் அந்த என்ட்ரன்ஸுக்கு வளைவெல்லாம் அந்த கடுதாசி பூவால் வளைவுகள் செய்து இங்கே நல்ல இதாக தான் வச்சிருந்தீங்கன்னா இதுக்கால ரோடை போகுது. சரியோ, இப்படியே போனோம்னா இந்த பலா மரங்கள் வாழை மரங்கள் சகலதும் இருக்குது. இந்த ஓடை ரெண்டுக்குமே வந்து இந்த பூ மரத்தில் வெட்டி நல்லா நீட்டாக செய்து வச்சுக்கணும். பாருங்களேன், இங்கே ஒரு குடிசை அமைச்சு அதுக்குள்ள கல்லுகள் எல்லாம் வச்சு அதில் செய்திருக்கணும். அதுக்கு பாரன் இப்படி போனால் ஒரு வீட்டுக்கு ஒன்றுக்கு போகுது. வீட்டுக்கு என்ன இருக்கும்? இரவு வரை இருட்டுப்பட்டு போச்சு. உள்ள போனால் பாம்பு பிடிச்சி வச்சு கடிக்குது வரியா. இங்கே அழைப்பக்கம் போனால் இங்கே அழைப்பக்கம் அப்படியே வாழைகள் தான். யாராவது இருக்கீங்களா? ஒருத்தரும் இல்லை. ஒரு சின்ன குட்டி ஹோல். இங்கே பார்த்தோம்னா இங்காலே அப்படியே குட்டி தான். யாராவது இருக்கீங்களா? ஓ மண்டோடும் சரி, இப்போ நான் தெரிச்சோடுனதால நல்லா இதே முடிச்சு தரமட்டமாக்கி போட்டு போகல. இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு வாழைகள் தான், முழுக்க முழுக்கலுமே வந்து வாழைகள், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு குட்டி வீடு உண்டு பாருங்களேன்.
ஆனால் இன்னும் கொஞ்ச நாளே இது இதெல்லாம் வெட்டி அழிச்சு போடணும்னு நினைக்கிறேன். இப்படி இருக்க சான்ஸ் இருக்கா தெரியல. வாழை மரம் ஆனால் நல்ல ஒரு பிரியோசனம் இருக்கும். இதை பொறுப்படுத்தி பார்த்தா வாழை மரத்தால் நல்ல ஒரு பிரியோசனம் இருக்கும். இதில் வந்து ஏதோ இருக்கக்கூடிய மாதிரி இதை வச்சு இந்த மேசை போட்டு ஒரு நாலு பக்கம் இருக்கக்கூடிய மேசை செய்து வச்சுக்கினா குடியில் உண்டு. ஆனால் இப்போதைக்கு இல்லை, அதெல்லாம் எடுத்துட்டு நான் மேசையில் ஒன்று பலகையில் சும்மா போட்டு நான் நினைக்கிறேன். பாருங்க, இப்படி போனால் உதுக்கேம் ஒரு பாதை ஒன்று போகுது. உங்களை போனால் வயலுக்கு போகுது நேர. இதால் நாங்கள் இதுக்குள்ளேயும் போகலாம். இதே முறுக்கா போய் எட்டி பார்ப்போம். இதாட்டையும் வீடாக இருக்குமா? எனக்கு மடியா தெரியல. நாய் ஒன்று படுத்துருக்குது. இதெல்லாம் உடைச்சி போட்டுனா. எஸ்கியூஸ் மீ, போகிறேனே. இதுவும் ஏதோ சமையல் வேண்டிய கிச்சன் ஃபுல்லாக இதெல்லாம் கிச்சன் ஏரியா. இது ஃபுல்லாகவே தனியாக சமையலுக்குரிய இடம். இதெல்லாம் கரல் போய் அந்த கருவு பிடிச்சி போய் கிடக்கு. ஓகே, இப்போ இவ்வளோ தான் இந்த இடம். இவ்வளோத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதை தாண்டி இதில் பார்க்குறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. பாருங்க, இங்கே வந்து ஒரு டாய்லெட் அதை வந்து தண்டிருக்கணும். ஓகே, இப்படி தான் இருக்குது. இது வந்து இப்போ திருப்பியும் அதில் அவ சொல்லி கொண்டு தான் சொல்கிறேன். அதை வந்து இது ஒரு பிரேசைக்குரிய இடம் என்றதால் வந்து பிரேசை தான் பொறுப்பேற்று அவர்கள் வந்து அதுக்குரிய இதை வந்து பார்க்க வேண்டி வரும். மற்றபடி இதில் வந்து மக்கள் பொறுப்பேற்கிறது ஒன்றும் இல்லை. யாரும் போகிற வாராக்கள் எட்டி பார்த்து வாழைக்குழியில வெட்டி கொண்டு போயினோம், இரும்பில் தூக்கி கொண்டு போயினோம், அதில் கேடர் இருந்தா இல்லை அந்த கேடரை தூக்கி கொண்டு போயினோம். அப்படி எதுவும் செயற்பாடு நடக்கலாம். சரி, ஓகே, வந்து நாங்கள் இதோட வந்து இந்த காணொலி என்ற சொல்கிறேன். நீங்களும் என்ன இருந்துட்டு சொல்லிக்கொள்ளுங்க. இதில் ஆஹோ ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை, நார்மலாக இருக்குது. அவன் வந்து இருக்க அந்த நீட்டாக வச்சு பார்க்குறதானே. என்ன இந்த மாடுல கொண்டு வந்து கட்டிக்க அந்த வாழை மரங்கள் அது எல்லாமே அழிஞ்சு போகுது, அவ்வளோதான். ஓகே, நீங்களும் என்ன இருந்தாலும் சொல்லிக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த நாள் சந்திப்போம். ஓகே, பாய்.